ஃபைனல் டெஸ்டினேஷன் படபாணியில் நடந்த கோர விபத்து. லாரியில் கட்டப்பட்டிருந்த கயிறு அறுந்ததால் நடந்த பயங்கரம். இரும்பு குழாய் ஒன்று ஒன்றாக சரிந்து பின்னே வந்த வாகனங்களில் மோதிய அதிபயங்கரம். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் தண்ணீரை கொண்டு செல்ல ஏதுவா இரும்பு குழாய்கள் லாரி மூலமா திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலை மார்க்கமா தஞ்சாவூர்ல இருந்து திருவாரூருக்கு வந்து கொண்டிருந்திருக்குது. அப்போ லாரியில இருந்த குழாய்கள் மேல கட்டியிருந்த கயிறு எதிர்பாராத விதமா அறுந்து விழுந்திருக்குது. இதனால லாரியில இருந்த பெரிய பெரிய அளவிலான இரும்பு குழாய்கள் ஒன்றன் பின் ஒன்றா நெடுஞ்சாலையில சரிந்து விழுந்திருக்குது. இந்த ஒரு கோர விபத்துல நெடுஞ்சாலையில பயணித்த கார் மீது இரும்பு குழாய்கள் விழுந்ததுல அந்த கார் அதிபயங்கரமா சேதமடைந்திருக்குது. மேலும் இரும்பு குழாய்களை ஏற்றி வந்த லாரியின் முன்பக்க கண்ணாடியை உடைத்துக் கொண்டு இரும்பு குழாய்கள் சீறி பாய்ந்திருக்குது. இந்த நிலையில இந்த கோர விபத்துல நல்வாய்ப்பா எந்தவித உயிரிழப்பும் ஏற்படல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.